கடன் பிரச்சனையால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலும் நமது உழைப்பின் மூலம் வரும் பணத்தினையும் நமது கடனுக்காகவே இழக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். நமது உழைப்பில் கவனம் குறைகிறது, சிந்தனை சிதறுகிறது. அதனால் நம்மால் பெரிய அல்லது சிறிய கடனை கூட அடைக்க முடியாமல் போகிறது. கடனை அடைக்க வேண்டும் என்ற தீராத ஆசை, ஏக்கம் இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு அமைவதில்லை. இந்த கடனை அடைப்பதற்காகவே உள்ள இந்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி இப்பிரச்சனையிலிருந்து வழிபட முற்படுவோம். கடன் மிக அதிகமாக இருக்கிறது, என்ன செய்தாலும் என் கடன் அடையவில்லை என்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தினால் பயனில்லை என்று நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தை பயன்படுத்துவதால் கூடவே உங்கள் ஜாதக கட்டத்தில் 6ஆம் அதிபதியின் நிலையை பொறுத்துதான் அதன் தீவிரம் இருக்கும். நல்ல நிலையில் இருப்பின் விரைவில் கடன் தீரும். சற்று தீவிரமாக இருந்தால் அதன் தாக்கத்தை குறைத்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம் என்பதால் இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோம். விரைவில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அக்டோபர் மாதத்தின் இரண்டாவது மைத்ர முகூர்த்தம் அக்டோபர் 24 வெள்ளிக்கிழமை காலை 7:44 முதல் 9:55 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. விருச்சிக லக்னமும் அனுஷம் 1ஆம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளின் திதி சுக்ல திருதியை திதி. கரணம் தைத்துளை கரணம். யோகம் சௌபாகிய யோகம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து ஒரு அகல் தீபத்தினை உப்பு தீபமாக ஏற்றி கடன் கொடுப்பவருக்கான தொகையை ஒரு வெள்ளை நிற கவரில் கடன் யாருக்கு கொடுக்க போகின்றோமோ அவரது பெயரை எழுதி நாம் கொடுக்க வேண்டிய அசலின் சிறு தொகையை எடுத்து வைக்கலாம். ஏற்கனவே நாம் பயன்படுத்தின அதே கவரினை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்த தவற வேண்டாம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நன்றி. This Video Sponsored by SBO School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.